என்னமோ பண்ணுங்க, நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா என்ன யாரும் கேட்கக்கூடாது பார்த்துக்குங்க. என்னமோ ஊர் உலகத்தெல்லாம் போய் சொல்லி தானே வச்சுட்டு வருவாங்க உங்க மவளுக. போய் பொண்ணை கட்டி கொடுக்கறதுக்கு எங்கள் மனசை மாத்துறதுக்கு மைய மந்திரம் வைக்க கிளம்பிட்டாலும் ஆத்தாலும் வீட்டுக்கு வந்து வாழ வந்தவளும் அப்படி இப்படின்னு பேசி பேசி என்னை எப்போ பாரு இப்படியே தான் பண்ணி விட்டுறாங்க. நீங்கள் தான் இப்போ இந்த முடிவு எடுத்திருக்கீங்கன்னா உங்களுக்கு தெரியவா போகுது? நாளைக்கு ஏதாவது தெரிஞ்சாலும் கொண்டாலும் அதுக்கு நான் தான் மூல காரணம் அப்படின்னு சொல்லிவிட்டு எனக்கு வைப்பாங்க ஆப்பு. இதெல்லாம் தேவை எனக்கு? தேவையே கிடையாது அத்தை, நீங்கள் போயிட்டு வாங்க. நாளை வரத்துக்குள்ள நான் போய் என்ன ஆகணுமோ ஆக வேண்டிய வேலையை பார்க்குறேன். நான் என்ன பண்ணுறது? நான் பிள்ளைய பெற்று வச்சு அப்போ காசு இல்லை, அவங்க காலில் விழ போனோம், அதுக்கு எட்டி உதச்ச மாதிரி ஒட்டி தள்ளிவிட்டாங்க. இப்போ நான் வந்து என் பிள்ளை நல்லா வாழணும்னு ஆசைப்பட்றேன். அவங்க அன்னைக்கு அசிங்கப்படாமல் இருந்திருந்தாக்கா இன்றைக்கி இந்த நிலமை. அதுவும் அவன் மூஞ்ச கூட நினச்சி பார்க்காம என் பிள்ளைய கட்டி கொடுக்கணும்னு நினச்ச பாருங்க, எனக்கு நல்லா நான் அடிச்சுக்கணும் பார்த்துக்குங்க. போங்க போங்க, போய் நீங்கள் என்ன பண்ணணுமோ பண்ணுங்க. அப்புறம் என்னதான் இருக்குது எனக்கு? நான் நாளைக்கு ஏதாவது ஒன்றுனா எனக்கும் அவளுக்கும் சம்மந்தம் இல்லை, நான் தான் போய் செஞ்சேன், ஏன்டி நான் செய்யாமல் இருக்கணும்? ஏன் அவன் பேத்திக்கார் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நான் செஞ்சேன் கொண்டாலும் நீங்கள் சொல்லி சமாளிச்சுக்கங்க. அப்புறம் என்ன செய்ய சொல்கிறீங்க என்ன? இவங்க என்ன வர வர சரியான தொட நடுங்கியா இருக்காள, தொட நடுங்கி இடப்பட்டவா. என்ன நம்ம என்ன அப்படி என்ன பண்ணிவிடுவாளோ அவ்வளோ? எவ வந்தாலும் வரட்டும்ட்டானோ நான் இருக்கிறோம். எப்போ பாரு நாங்கள் வாழவே கூடாதுன்னு தானே இந்த தெரு காரியம் பண்ணிக்கிட்டு இருக்கா. அது சரி, நாளைக்கு ஆக வேண்டிய காரியத்தை நாளைக்கு பார்த்துக்கிறோம். இன்றைக்கி அவள் எங்கிட்ட போனால வரட்டும். இன்றைக்கி வாசல்லையே உட்காந்து அவ இன்றைக்கி ஒட்டு ஒட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு அவளை பேசாத விடுறதில்ல. இம்மா நாளும் நடந்த கதையெல்லாம் அவன் புருஷன்கிட்ட எடுத்துக்கிட்டு போய் சேர்க்காம போனா போயின்னு விட்டதுக்கு இன்றைக்கி என் குடும்பத்தையே பங்கு போட வச்சுவிட்டா. ஊர் ஆளு எல்லாம் பேசுகிற அளவுக்கு பண்ணிவிட்டாளுவ. என்ன தெரியல, இந்த பங்கச மாடு இன்னும் ஆளையும் காணும் தேளையும் காணும். தீபாவளிக்கு என்ன ஏழுன்னு கூட பார்க்க மாட்டேன்ட்டான். சரி, அவளை தேடி போய் பார்ப்போம் என்ன பண்ணுறான்னு. அவளை வச்சுக்கிட்டு இவளை நான் வாங்கு வாங்கன்னு வாங்கணும். அடுக்களை உள்ளுக்குள்ளே போட்டாரா என்ன பண்ணுறது வீட்டுக்குள்ளே? எங்கிட்ட நின்றுக்கிட்டு தான் இருப்பா. இவ பண்ண வேலைக்கு இத்தனை நேரம் மோனிகா போய் சொல்லாதா இருப்பா, எல்லாத்தையும் சொல்லியிருப்பாள். இத்தனை நேரம் ஊருக்குள்ளே பரவி நீ வீட்டுக்கு போனால் ஒன்று மொட்டைக்கு ஒன்று இல்லை ரெண்டு ஆக்கி போடுவா, அங்கே போகாதன்னு எவ்வளோ எச்சரிக்கை பண்ணியிருப்பாளுவ. ஆனால் இன்னும் ஆளை காணும். சாயங்காலம் 5 மணி ஆகட்டும்னா இன்னும் ஆளாத வராத இருக்கிறா, ஊர் போய் சுற்றிட்டு வரவ. நல்லா இருந்த மனுஷனை எப்படி படுக்க வச்சுட்டாலுவோ? கூட பிறந்த தோசத்துக்கு என் புருஷனை படுக்க வச்சுட்டாலோ படுக்க. என்னடி இது, ஊர் உலகத்தில் இல்லாத கதையெல்லாம் பண்ணி வைக்கிறாளுவ. இந்த மாதிரி அக்கா தங்கச்சியில நான் எங்கேயும் பார்க்கல. நான் என்ன பண்ணுறது? இந்த மாதிரி இந்த மனுஷன் வெளியில் போக மாட்டேங்கிறாரு, ஒரு வேலைக்கு செய்ய மாட்டேங்கிறாரு. என்ன பண்ணுறது? வெக்கப்பட்டுக்கிட்டு படுத்தே கிடந்தா என்ன பண்ணுறது? இன்னும் பஞ்சாயத்தெல்லாம் கூட்டுக்கிட்டு வர போறாரு, அப்போ என்ன பண்ணுவார்? இப்படிப்பட்ட அக்கா தங்கச்சி இருக்கிறதுக்கு. அதுக்கு இன்னும் சோறு திங்காமலா இருக்க முடியும்? சண்டை வந்தா நான் தின்னுக்கிட்டு தான் இருப்போம். இதெல்லாம் ஒரு ஆளுன்னு திங்காமலா இருக்க முடியும்? இந்த ஆளுங்க சும்மா பேசிக்கிட்டு இருக்காங்க, சும்மா கவலை வந்துட்டு படுத்துட்டு இருக்காங்க. இந்த பாருங்க, நாலு பெட்டு தோசை பண்ணி வச்சுருக்க பாருங்க. மேச மேலே டீயும் பெட்டும் எடுத்து தின்னுங்க. என்னமோ ஊர் வளர்த்து பயந்துக்கிட்டு படுத்து கிடக்குறான் படுத்து. போகிற வேலைக்கு பார்க்காம ஆகிற வேலை ஆகாமல் நமக்கு எத்தனை பேர் வந்தாலும் இந்த பாரி மாப்பிள்ளை தான் நம்ம வீட்டு மாப்பிள்ளை நான் முடிவு பண்ணிச்சுக்கிறேன். அதை விட்டுவிட்டு என்னமோ பையனுக்கு போய் அக்கா தங்கச்சிகளுக்கு அடிபணிச்சு தானே கிடக்குறாரு. இவ்வளோ நேரம் செஞ்சது போனது வந்தது எதுவுமே உங்கள் மனசுக்கு ஓடலையே, எல்லாத்தையும் வச்சு பேச வேண்டியதான் பஞ்சாயத்தில். கொஞ்சம் என்ன வேணும்? இருக்கட்டும் இருக்கட்டும். என் மகளுக்கு தான் போட்டு பேசணும்னா தெரிஞ்சு போடும் எல்லா கையும்.
இந்த நிலைமையிலையும் உனக்கு எப்படி தான் திங்க தோணுதோ தெரியலட்டி. நான் இருக்கிற கவலையில் நீ என்னதான் நீ நினச்சிக்கிட்டு பண்ணுறியோ கொஞ்சம் கூட எனக்கு புரிய மாட்டேங்குது. நான் இருக்கிற வருத்தம் எனக்கு தான் தெரியும். இம்மா நல்லது கெட்டது செஞ்ச என் அக்கா தங்கச்சியும் என்னை புரிஞ்சுக்காம இப்படி பண்ணிட்டாங்களேன்னு நான் வேதனையில் இருக்கிறேன். நீ என்னமோ தின்னுக்கிட்டு என்னையும் தின்ன சொல்றியா? உன்னை என்னதான் பண்ணுறதுன்னு தெரியலையேட்டி. என்னை பற்றி புரிஞ்சுக்கிறதுக்கு யாருமே இல்லை. என்ன பண்ணுறது? என் பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கையை கட்டி வச்சு நல்ல மாப்பிள்ளையை பார்த்து கட்டி கொடுக்கலான்னு திட்டம் போட்டால் எங்கள் அக்கா ஒரு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கு. அதுக்கு என் ரெண்டு தங்கச்சிகளும் சேர்ந்து உடந்தையா இருந்துக்கிட்டு இருக்குதுவோ. நான் என்ன பண்ணுறதுனே தெரியலை. நீ வர இந்த நேரத்தில் டென்ஷன் பண்ணாதடி பஞ்சவர்ணம், ஒழுங்காக போயிடு. என்ன பண்ணுவான்னு தெரியாது. 4-5 நாளாக வெளியில் கூட போக முடியாத அளவுக்கு போகிற வழியில் வெளியில் போகலனாலும் போனை போட்டு விசாரிக்கிற அளவுக்கு ஆகி போச்சு. அவன் அவனும் போனை போட்டு என்ன இப்படி நடக்குதே கொள்ளுதேன்னு அப்படி விசாரிக்கிறானுவோ. எனக்கு எம்மா அசிங்கமாக இருக்குன்னு உனக்கு தெரியுமா?
எனக்கு மட்டும் கவலை இல்லாத ஒன்றும் இல்லை. கவலைப்படாத இருக்குன்னு நினச்சிங்க. எல்லாம் தொட்டுக்கிட்டு இருந்து என்ன பிரயோஜனம்? என் பிள்ளைக்கு நல்லபடியாக ஒரு மாப்பிள்ளை வச்சு கல்யாணம் இருக்குன்னு எனக்கும் ஆசை தான் இருக்குது. ஆனாலும் பசி இருக்குது, என்ன பண்ணுறது? நல்லா சாப்பிட்டு தெம்பாக இருந்தால் தானே எல்லாம் பண்ண முடியும். என்னங்க நீங்கள் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க?
எல்லாம் என் நேரம்டி. உன்னை கட்டிட்டு வந்த பாரு நேரம். அதுலேருந்து என் அக்கா தங்கச்சிகளுக்கும் பிடிக்கல, யாருக்குமே பிடிக்கல. என்ன பண்ணுறது? இப்போ என்னதான் முடிவெடுக்கிறதுன்னு ஒன்றுமே தெரியாத புலம்பிக்கிட்டு இருக்க. நீ என்னமோ தேவையில்லாத பேசிக்கிட்டு இருக்கிற. செவனோன்னு கம்முன்னு இருட்டி உன் கவலையை உன் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு இரு. என்ன பண்ணலாம்? ஒன்றும் விளங்க மாட்டுக்குதே. என் மவளை இதுக்குன்னு போய் ஒரு பாழுங்கணத்தில் தள்ள முடியும்? சரி போனால் போகுது அப்படியும் கட்டி கொடுத்து சரி நம்ம அக்கா பிள்ளைக்கே கட்டி கொடுக்கலான்னு பார்த்தா அவன் மூஞ்சியும் மொகரா கட்டையும் எனக்கே பிடிக்கல, என் பிள்ளைக்கு எப்படி பிடிக்கும்? என்னத்தை நான் பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியலையே. நீங்கள் ஓனர் வர 4 நாளாக போன் அடிச்சு போன் அடிச்சு என்ன என்ன சூப்பு, நான் பொண்ணு கெட்டதுலேருந்து நீ வேலைக்கே வரலையே, பொண்ணு உனக்கு கொடுக்கறதுக்கு பிடிக்கலையா, என் பையன் ஒத்த காலில் நிற்கிறேன்னா அந்த மனுஷன் கேட்குறாரு. நான் யாருக்கு என்ன பதில் சொல்கிறது? இதனால் வேலைக்கு ஆப்பாயிடும் போல் இருக்கு. என்ன எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு இப்படி என்ன டார்ச்சர் பண்ணுறாங்களோ. இன்னும் என் வாழ்க்கையில் நான் எவ்வளவு தான் கஷ்டப்படுறதுன்னு எனக்கு ஒன்றும் விளங்கலை, ஒன்றும் விளங்கலை. என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலையே, எந்த வழியும் கிடைக்கலையே. என் பொண்ணு நான் நல்லபடியாக வாழ வச்சு இது வைப்பேன்னு என் பிள்ளைக்கு சத்தியம் மர பண்ணி கொடுத்துருக்குறேனே. அன்னைக்கு நான் போய் கேட்குறப்போ எங்கள் அக்கா காரியும் எங்கள் மாமனும் உட்காந்துக்கிட்டு அப்படி தெனாவட்டா எந்திரிச்சு கழுத்தை பிடிச்சி தள்ளாத அளவுக்கு தானே பேசி அனுப்புனாங்க. இப்போ மட்டும் நான் என்னத்தை பண்ணுறது? அப்போ ஒன்று இப்போ ஒன்று. இப்போ என் பிள்ளை கை நிறைய சம்பளம் வாங்குதுன்னு என் பொண்ணை எப்படியாவது கட்டி வச்சுக்கிட்டோம்னா நல்ல காசு சம்பாரிச்சு கொட்டு வா பணம் மிஷின்னு நினச்சி பண்ணுறாங்களே என்னன்னு தெரியலையே. இருக்கட்டும் இருக்கட்டும், எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டுறேன். இப்போதைக்கே போனை போட்டு ஏதாவது ஒரு திட்டம் போட வேண்டியது தான். என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லாத தானே இருக்குது. எப்போ பாரு என் தங்கச்சி எங்கள் அக்காக்காரி ஒரு பக்கம் பிரச்சனை பண்ணாலும் என் தங்கச்சி அதுக்கு மேலே பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்குது. அதுதான் எல்லா பிரச்சனைக்கும் காரணமே. இதுங்கள்கிட்டலாம் உறவும் வேணாம் ஒன்றும் வேணாம்னு எழுதி கொடுத்துட்டு எங்கிட்டாவது குடும்பத்தோட காலி பண்ணிக்கிட்டு போயிடலாமா? போனாலும் ஊர் பஞ்சாயத்துக்காரனுங்க விட மாட்டானுங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, நாலா பக்கமும் மாட்டிக்கிட்டு முழிக்கிறதா இருக்கே. பிள்ளைய பார்த்தா இந்த பக்கம் இந்த சின்ன பிள்ளையோட படிப்பு வர வீணா போடும் போல் இருக்கு. இவளுக்கு என்ன தெரியுது? நம்ம மனுஷனும் வெளியில் போகிற மனுஷன் 1008 பிரச்சனையில் இருப்பானே, இல்லைன்னா இல்லை. அப்பலேருந்து சின்ன சின்ன பிரச்சனையும் பெருசாக ஆக்கி இன்னைக்கு எப்போ பிரச்சனை வரும், அதை நம்ம எப்போ ஊதி பெருசாக கெடுக்கலாம்னு என் அக்கா தங்கச்சி எல்லாம் திட்டம் போட்டாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி இவ்வளோ நடந்துக்கிட்டு இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. எதுவாக இருந்தாலும் எங்கள் வீட்டுக்காரர் வந்து பேசுவாருன்னு சொல்லாத இவளுக்கு என்ன தேவையில்லாத பேச்சு. எட்டி பஞ்சவர்ணம் உன்னால் தாண்டி இவ்வளோ பிரச்சனை, உன்னை இழுத்து போட்டு சாத்துனா சரியாக வந்துடும் டி.
என்னது என்ன சாத்திவலா? என்ன இது? உங்க அக்கா தங்கச்சி பண்ற வேலைக்கு என்ன படி சாத்துவீங்களா? ஆஹா, இருக்கட்டும் இருக்கட்டும். நானும் இருந்து பொறுத்து குடும்பம் இல்லைன்னா இங்கே எவதான் வந்து இருந்திருப்பா? இன்னும் ஓவரா பேசிக்கிட்டு கிடக்குறீங்க. என்ன சாத்து வரமில்ல சாத்துன்னு பேசாம இந்த அக்கா தங்கச்சி வேணா யாரும் வேணாம்னு எழுதி கொடுத்துட்டு வாங்க. சொத்து பத்தெல்லாம் வித்து விட்டு வேற வேற நாட்டுக்கு போய் செட்டில் ஆகிவிடுவோம். நம்ம பிள்ளைக்கு தாலி கட்டி வச்சுட்டு இந்த சூழியோட படிப்பு நல்லா இருக்கும். என்னமோ தேவையில்லாத பேசிக்கிட்டு கிடக்குறீங்க. என்ன போட்டு சாத்தலாமா? சே சாத்து சாத்துன்னு. ஏமா உன் அக்கா தங்கச்சி எல்லாம் ஒழுங்கா இருக்காளுல. உன் அக்கா காரி இருக்காளே சரியான இவ. ஒரு அறிவு இருக்கா? கிளியை பிடிச்சி குரங்கு கையில கொடுக்குறது நிற்கிறாரே, அவளாம் ஒரு பொம்பளையா? இந்த பாரியா, உனக்கு மரியாதை கொடுக்கறதெல்லாம் கொஞ்சம் காவந்து பண்ணிக்க சொல்லிவிட்டேன் நான். எப்போ பாரு என்கிட்ட தான் நீ பேசிக்கிட்டு மோதிக்கிட்டு கிடக்க. உங்க அக்கா தங்கச்சி அடக்க முடியல, என்ன வந்துட்டாரு அடக்கிறதுக்கு. அவ அவள் அங்கே ஊர் வந்து இழுத்துக்கிட்டு ஊரில் உட்காந்து கதை பேசிக்கிட்டு தேவையில்ல வெள்ளம் பார்க்குறாளுவோ. நான் வீட்டுக்குள்ளேயே உட்காந்துட்டு இருக்கிறதால என்ன நீ எல்லாம் பேசலாம், எல்லாம் பேசலாம், ஏன் பேசக்கூடாது? எல்லாம் தலையெழுத்தோடு நம்பி வந்து பெரிய தேவை.
யாருடி தேவையில்லாத பேசிக்கிட்டு இருக்காதடி பஞ்சவர்ணம். நானே பைத்தியம் பிடிச்சி போய் சுற்றிக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு கையில் கிடைக்கிறத எடுத்து அடிச்சு போடுவோம் பார்த்துக்க. செவனோன்னு இரு, மனுஷனை கொஞ்சம் யோசிக்க விடு. நான் இருக்கிற கவலையில் ஒரு ஆம்பளை என்னென்ன கவலையில் இருக்கிறான்றது உங்களுக்கு தெரியவா போகுது? யாரு தான் புரிஞ்சுக்கிட்டீங்க இந்த உலகத்தில் ஆம்பளைய? சித்த வாயை மூடிக்கிட்டு இருட்டி. உங்கள் அக்கா தங்கச்சி வச்சு சரியில்லையா, அதுக்குன்னு என்ன இருந்தாலும் நீ எங்கள் அக்காவை அவ இவன்லாம் பேசுனது தப்பு பார்த்துக்க. என்னை விட அது 10-15 வயசு பெரிய பொண்ணு, என்ன நீ இப்படி பேசிவிட்ட? என்னம்மா அவங்களுக்கு பொண்ணு கட்டி கொடுக்க போகிறதுல இன்னும் முடிவாகி போச்சு. அதுக்குன்னு எங்கள் அக்காவை நீ எப்படி வாடி போடின்னு பேசுவ? உனக்கு வர வர வாய் திமிரு ரொம்ப அதிகமாக போச்சுடி பஞ்சவர்ணம். எடுத்தன்னு வச்சுக்க பொல்ட்ட விசுக்கு விசுக்குன்னு வாங்கி போடுவோம் பார்த்துக்க.
ஓஹோ, இம்மா வேற பண்ணிப்புட்டு உங்க அக்கா காரி குளிர் காஞ்சிக்கிட்டு இருக்கிறா. இப்போ உங்க அக்கா காரியா அவடி இவடின்னு சொன்னது தான் உனக்கு பெரிய குடைச்சலா போச்சு, குடைச்சலா.
இன்னும் மனசுக்குள்ள இருக்கிற பாசம் போகல இருக்கு. அக்கா தங்கச்சி பாசம். ம் இருக்கட்டும் இருக்கட்டும். இதுக்கெல்லாம் பெரிய ஆப்பு வைக்கிற மாதிரி நம்ம மரியாதை கொடுக்குறாங்களா? மரியாதை உங்களுக்கு மரியாதை தான் ஒரு கேடு. உங்கள் அக்கா கறிக்கு, உங்கள் அக்கா கறிக்கு மரியாதை கொடுக்கணும்ல மரியாதை. என் புள்ள வாழ்க்கை கெடுக்க நிற்கிறவங்களுக்கு மரியாதை வரக்கே ஒரு கேடு. போன மாதம் என் புள்ள பார்த்தால பாரு, ஈத்துட்டு போய் எல்லாருக்கும் செலவு பண்ணி அதில் ஒரு 10 லட்சம் செலவு. இவ்வளோக்கு என்ன கேடு காலம் வந்துச்சு, கேடு காலம். ஆளுக்கு 30 30 பவுன். நல்லா அட்டிக்கை போட்டால் நல்லா இருக்கும். வயசான கிழவி ஒக்காளுக்கு இருக்கிற அட்டிகை பொட்டிக்கெல்லாம். எனக்கு வாங்கி தரலையா மவகாரி, எனக்கு கடைசி வரைக்கும் அசமடைக்க அனுப்பி விட்டுட்டா. என்னமா அட்டிகை வேணுமா அட்டிகை ஒக்க ஒக்க உங்க அக்காளுக்கு அந்த நகையை பார்த்ததுலேருந்து என் பிள்ளை எப்படியாவது வளைச்சு போட்டு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் தானே ஆசையில் இருக்கிறா உங்க அக்கா காரி. என்ன மரியாதை அப்படி இருக்கு? இனிமேல் உங்க அக்களை மரியாதை கொடுக்குறியா கொடுக்கணும்னு வச்சுக்க, இன்னும் கேவலமாக கீழ்த்தரமா பேச ஆரம்பிச்சிடும் பார்த்துக்க. ஒழுங்கு மரியாதையாக இருந்துக்கோ சொல்லிவிட்டான்.
எனக்கு வீட்லேயும் இல்லை நிம்மதி, வெளியிலையும் இல்லை நிம்மதி. எங்கிட்டாவது சொந்தமும் வேணாம், பந்தமும் வேணாம், குடும்பமும் வேணாம், குட்டியும் வேணான்னு எங்கேயாவது தொலைஞ்சு போயிடலாமான்னு வருது. எங்கிட்டாவது மரியாதை கொடுக்குறாளா ஒரு ஆம்பளைன்னு? கொஞ்சம் கூட அந்த மரியாதை, பயபக்தி, புருஷன்ற ஒரு பக்தி ஒன்றும் கிடையாது. என்ன பேச்சு பேசுகிறா பாரு. நூறே இருந்தாலும் எங்கள் அக்கா கூட பிறந்தவளை இப்படி கேட்டு இப்படி போய் பேசுகிறாளே. இவளெல்லாம் என்ன பண்ணுறது? சரி, எதுவும் பேசுறதுக்கு இல்லை. என் தலையெழுத்து இவ்வளவுதான். என் பிள்ளைக்கு நான் என்ன பதில் சொல்லுவேனோ தெரியலையே. என் புள்ள கனவு கண்டுக்கிட்டு இருக்கு, பெத்த அப்பனும் ஆத்தாலும் நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுப்பாங்க, நம்ம நல்லபடியாக சம்பாதிப்போம்னு. இந்த கரடி பயலை கட்டி வச்சு என் பிள்ளைய வந்து நான் வீணாக்க விரும்பலை. ஏதாவது ஒரு முடிவு எடுத்தே ஆகணுமே.
மனுஷன் ரொம்ப வருத்தப்படுறாரு. நம்ம சண்டை வாங்குறத விட்டுவிட்டு ஏதாவது ஒரு ஐடியா கொடுப்போம். அப்புறம் என்ன பண்ணுறது? கல்லானாலும் சரமும் புல்லானாலும் புருஷனும் எழுதி வச்சு தான் போட்டானோல முப்பாட்டணும். என்னத்த பண்ணுறது? சரி இந்தாங்க, இங்கே யாருங்க. நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க. என்னன்னா உங்கள் அம்மா அதான் அந்த பாஞ்சால இருக்காங்களே அவங்க அந்த தெருவில், அவங்க வீட்டுக்கும் பக்கத்து வீட்டில் மைய மந்திரம் என்னமோ வைக்கிறாங்களாம். அதை வச்சு உங்கள் அக்காளுக்கு கூப்பிட்டு வச்சு நல்லா சாப்பாடு போட்டோம்னா அதை சாப்பிட்டு உங்கள் அக்கா வந்து நல்லா மாறிக்கிறாங்களாம் மனசு. நம்ம விருப்பத்துக்கு ஒத்துப்பட்டு வருவாங்களாம். யாருக்கும் சண்டை பிரச்சனை இல்லாமல் நம்ம பிள்ளைக்கு அந்த நேரத்தில் தாலியை கட்டிட்டு அடுத்த நிமிஷமாக நம்ம பண்ண தப்புக்கு மன்னிப்பு கேட்டுக்கலாம்னு உங்கள் அம்மாக்காரங்க சொல்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க? செய்யலாமா என்ன? இதுதான் இருக்கிற ஒரே வழி பார்த்துக்குங்க. எல்லாம் அந்த ஊருக்காரங்களே மனசு மாறி மாறி புத்தி பேதலிச்ச மாதிரி போயிட்டு கிடக்குறாங்க. எல்லாம் அங்கே போய் போய் யார் யாருக்கு என்னென்ன பிரச்சனை எல்லாத்தையும் சரி பண்ணிக்கிறாங்க. அவங்கவுங்க மனசு மாறிக்குது. எல்லாத்தையும் மனசை மாத்துறாங்களாம், திடீர்னு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்களாம், ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் நடக்கலாம். அங்கே போகிறாங்களாம் நாளைக்கு அத்தை. அதனால் இதில் வந்து எனக்கும் அவங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு நான் வாக்குறுதி வாங்கிக்கிட்டோம். அவங்க போய் செய்யறத செய்யட்டும், செஞ்சு உங்கள் அக்கா காய்க்கு ஏதோ சாப்பாட்டில் போட்டு கொடுக்கட்டும். அப்போ தான் நம்ம புள்ள கல்யாணம் நடக்கும்னா நம்ம பண்ணி தான் ஆகணுங்க. இந்தாருங்க, இதனால் இது இந்த ஒரு வழி இருக்குது, இதில் நம்ம ஜெயிச்சிடலாம். நீங்கள் இன்னும் கவலைப்பட்டுக்கிட்டு கிடக்காதீங்க. அப்புறம் என்ன பண்ணுறது? சும்மா எப்போ பாரு எதையோ நினச்சிக்கிட்டு நீங்கள் கவலைப்படுறத பார்த்தா எனக்கு மனசு கஷ்டமாலாம் இருக்குது. நூறே நான் வாப்பட்டியாக இருந்தாலும் நூறே இருந்தாலும் நான் கவலையே படாதவளாக இருந்தாலும் எனக்கு ஊட்ட நினச்சி கவலை இல்லாத இருக்கும். சொல்லுங்கள் பாப்போம்.
நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டாடி.
நடக்குமாடி? எனக்கே இப்போ அது ஒர்க் அவுட் ஆனால் தேவலாமான்னு இருக்குதுடி. ம் ஏன்னா எனக்கு வேற வழியே தெரியலட்டி. எப்படியாவது இது நடந்த தேவலாம் டி. ம் என்னன்னா நம்ம பிள்ளைக்கு நம்ம நல்ல நல்ல மாப்பிள்ளை தெரியுமா? ம் போட்டா நீ பாத்தியா என்னமோ, அம்மா அழகாக இருக்கான் பையன், நம்ம பொண்ணுக்கு ஏற்ற மாதிரி பச்சை கிளி கணக்கில் இருக்கிறான். ம் நம்ம பிள்ளைய அவனுக்கு கட்டி கொடுக்காத இந்த கரடி பயலுக்கா கட்டி கொடுக்க முடியும்? ம் அம்மா மட்டும் இதை போய் கரெக்டாக பண்ணிவிட்டாங்கன்னு வச்சுக்கோ, நம்ம பொண்ணு வாழ்க்கை ஜாம் ஜாமுன்னு நல்லா இருக்க முடியும். ம் என்ன நடக்க போதோ தெரியலை. ம் எல்லாம் அந்த ஏழுமலையான் புண்ணியத்தில் நல்லபடியாக நடக்கணும் மட்டி.
நடக்காத எங்க போகுது? நீங்க என்ன பயந்துட்டு கிடக்குறீங்களா? நான் பயப்படவே மாட்டேன் பார்த்துக்குங்க. யாவுனா தொட நடுங்கிட்டு கிடக்குறீங்க. வாங்க செவனோன்னு. வேலைக்கு போங்க, போய் சம்மந்திக்கிட்டலாம் பேச ஆரம்பிங்க. மாப்பிள்ளைய பாருங்க, பேசுங்க, கொள்ளுங்க, எல்லாத்தையும் மூவ் பண்ணுங்க. இவங்க போய் உங்க வேலையை பார்த்துட்டு வரட்டும்.